செய்வினை உண்மையா? ஒவ்வொரு மத நம்பிக்கைகளிலும் தீய சக்திகளை ஏவி விடுவது போன்ற செய்திகள் காணப்படுகின்றன. ஏவல், பில்லி, சூனியம் என்றெல்லாம் கூறுகின்றனர். இவையெல்லாம் உண்மையா? அவைகளுக்கெல்லாம் சக்தி உண்டா? அவைகளைக் கண்டு நாம் பயப்பட வேண்டுமா? புத்தரிடம் சீடராக இருந்த ஒருவர் புத்தரிடம் இது பற்றி விளக்கம் ஒன்றை கேட்டார். நான் உங்களிடம் சீடனாக சேர்ந்திடுவதற்கு முன்னால் உங்கள் மீது பொறாமை கொண்டு உங்களுக்கு எதிராக தீய சக்திகளை எல்லாம் ஏவி விட்டேன். ஆனால் அதனால் உங்களுக்கு எந்த ஒரு சேதாரமும் பாதிப்பும் ஏற்படவில்லை. என்ன நடந்துள்ளது? தீய சக்திகளை எதிர்த்து நீங்கள் என்ன செய்தீர்கள்? எப்படி அதனை வெற்றி கொண்டீர்கள்? புத்தர் அவரை பார்த்து புன்முறுவலுடன் கூறினார், உனக்கு முன்பாக ஒரு பெரிய மாமரம் நிற்பதாக வைத்துக் கொள்வோம். நீ அதை நோக்கி ஒரு கல்லை எறிந்தால் என்ன ஆகும்? அது மரத்தில் பட்டு மரத்துக்கு ஏதாவது ஒரு சேதாரத்தை ஏற்படுத்திவிடும். நீ அப்படி கல்லை எறியும் போது அங்கு மரமே இல்லை என்றால் அந்த கல் என்ன ஆகும்? நீ வேகமாக எறிந்த கல் படிப்படியாக வேகத்தை இழந்து தானாகவே கீழே விழுந்துவிடும். என்னை பொறுத்தவரை எனக்குள் நான் என்று எதுவுமே கிடையாது. அதனால் எந்த ஒரு சக்தி வந்தும் எனக்குள் மோதி எந்த ஒரு பாதிப்பையும் சேதத்தையும் ஏற்படுத்திவிட முடியாது. புத்தர் ஒரு ஞானி. அவர் நான் என்னும் அகந்தை இல்லாதவர். அவரால் ஏவல் போன்ற பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முடிகிறது. நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதர்களால் இத்தகைய பிரச்சனைகளிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள முடியுமா? மேஜையின் மீது ஒரு அட்டைப்பெட்டி இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த அட்டைப்பெட்டியில் ஐம்பது கிலோ இனிப்பு உள்ளது. இந்த பெட்டியை எடுத்து சென்று இதில் உள்ள இனிப்புகளை இங்குள்ள மக்களுக்கு விநியோகம் செய்யுங்கள் என்று உங்களிடம் கூறுகிறேன். ஐம்பது கிலோ எடையுள்ள பெட்டியை தூக்குகிறீர்கள். உண்மையில் அந்த பெட்டியினுள் எதுவுமே இல்லை. அது ஒரு காலி பெட்டி. ஐம்பது கிலோ எடையுள்ள பெட்டியை தூக்கும் முயற்சியில் அதை நீங்கள் தூக்கினால் என்ன ஆகும்? அது விரிட்டென்று மேலே எழும்பிவிடும். ஏன் அப்படி? நீங்கள் ஐம்பது கிலோவை தூக்க வேண்டும் என்று முடிவு செய்த உடனேயே ஐம்பது கிலோவை தூக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் கைகளுக்கு வந்துவிடுகின்றது. அது வெற்று பெட்டிதான் என தெரிந்திருந்தால் நீங்கள் வெறும் இரண்டு விரல்களை கொண்டுதான் முயன்றிருப்பீர்கள்.
தூக்குவதற்கு.
நம்முடைய சக்திகள் அனைத்தும் நமது அடிமனதினுள்ளேயே குவிந்து கிடக்கின்றன. நம்முடைய தேவைக்கேற்ப அவை நமது வெளிமனதில் வெளிப்படுகின்றன. நமது அடிமனது என்பது நமது ஆற்றல்கள் அனைத்தும் குவிந்து கிடக்கும் ஒரு சுரங்கம். அங்கு என்னவெல்லாம் குவிந்து கிடக்கின்றன என்பது நமக்கே தெரியாது. ஏனெனில் அது நாம் எட்டி பிடிக்கும் எல்லைகளுக்கும் அப்பால் உள்ளது. அந்த அடிமனதின் ஒரு பகுதியாகவே நமது ஆழ்மனதும் உள்ளது. அந்த ஆழ்மனதினுள் பிரபஞ்ச ரகசியங்களும் சக்திகளும் சேமிக்கப்பட்டுள்ளன. நம்மை பொறுத்தவரை நாம் ஒவ்வொருவரும் ஒரு குட்டி கடவுளராகவே வடிவமைக்கப்பட்டிருக்கிறோம். உங்களை பற்றி நீங்களே தாழ்வாக எண்ணிக்கொண்டால் என்ன ஆகும்? நீங்கள் சக்தியற்றவராக மாறிவிடுவீர்கள். அளப்பரிய சக்திகள் உங்களுக்குள்ளேயே புதைந்து கிடக்கின்றன என்பதை நீங்கள் நம்புவீர்களானால் நீங்கள் பலம் மிகுந்தவர்களாகி விடுவீர்கள். அந்த நிலையில் எந்த ஒரு தீய சக்திகளாலும் உங்களை நெருங்க முடியாது. அக்காலத்தில் நாடு சுபிட்சமடைய பலவிதமான யாகங்களை நடத்தினார். அத்தகைய யாகங்கள் இன்றளவும் நடந்து வருகின்றன. அதுபோல் எதிரி நாட்டுக்கு கஷ்டங்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் சில யாகங்களை நடத்தியுள்ளனர். அவை அபிசார யோகம் என கூறப்பட்டுள்ளன.
அத்தகைய செயல்கள் அனைத்தும் மதங்களாலும் தூற்றப்படுகின்றன. கிராமப்புற பகுதிகளில் சிலர் இப்படி ஒருவருக்கொருவர் செய்வினை ஏவல் போன்றவற்றை வைத்து விடுவதாக கேள்விப்படுகிறோம். அது எந்த அளவிற்கு சாத்தியம்? ஏ மற்றும் பி என இரண்டு நபர்களை எடுத்துக்கொள்வோம். இருவரும் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக இருக்கின்றனர். ஏ என்பவர் பிக்கு எதிராக செய்வினை எதையோ செய்துள்ளார் என்று வைத்துக் கொள்வோம். இந்நிலையில் பி வீட்டில் ஒரு விசேஷ நிகழ்ச்சி தற்செயலாக நடைபெறுகிறது. ஊர் வழக்கப்படி பி ஊரில் உள்ள அனைவரையும் அந்த விசேஷத்திற்கும் அதை சார்ந்த விருந்துக்கும் அழைக்கிறார். அந்த விசேஷத்தில் ஏ கலந்து கொண்டாலும் அவர் அந்த விருந்தில் கலந்து கொண்டு சாப்பிட மாட்டார். ஏன் அப்படி? ஏவல் பில்லி சூனியம் அனைத்தும் எதிரிகளிடத்தில் மட்டுமே வேலை செய்யும். கொடுத்த உணவை சாப்பிடும் பட்சத்தில் எதிரி தன்மை முறிந்துவிடும். அந்நிலையில் பிக்கு எதிராக ஏ வைத்த செய்வினையும் பலமிழந்து முறிந்துவிடும். இப்படி நமக்கு எதிராக ஏவல் செய்தவருக்கு விருந்து கொடுத்துதான் அவரிடமிருந்து நம்மை காத்துக்கொள்ள வேண்டுமா? ஒருவர் நம்மை எதிரியாக எண்ணிக்கொள்ளலாம். அதற்காக நாம் அவரை எதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டுமா என்ன? நாம் அவரை எதிரியாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்தால் மட்டும் போதுமா? அது மட்டும் போதாது. அவரை நமது அன்புக்குரியவராக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் மீது நாம் அன்பு காட்ட வேண்டும். அன்பை காட்டுதல் என்றால் என்ன? நம்மிடமிருக்கும் அன்பை அவர் மீது செலுத்த வேண்டும். அன்பு என்றால் என்ன? அனைவரிடமும் அன்பு காட்ட வேண்டும் என்று கூறுவதை கேள்விப்பட்டிருப்போம். அன்பு என ஒன்று எப்போதும் நம்மிடம் இருப்பது போலவும் அதை நாம் எவரிடம் வேண்டுமானாலும் காட்டலாம் என்பது போலவும் பலரும் கூறுகின்றனர். உண்மையில் அப்படி எதுவும் கிடையாது. நமது குடும்பத்தில் உள்ளவர்கள் மீதும் நமது நண்பர்கள் மீதும் நாம் அன்பு செலுத்துகிறோம் என்றால் அதன் பொருள் என்ன? அவர்கள் நமக்கு நல்லது மட்டுமே செய்வார்கள் என்றும் அவர்கள் நம்முடைய நன்மையின் மீது அக்கறை கொண்டவர்கள் என்றும் நாம் அவர்களை பற்றி எண்ணுகிறோம். அதனால் நமக்கு அவர்கள் மீது ஓர் ஈடுபாடு ஏற்படுகிறது. அந்த ஈடுபாட்டு உணர்வுக்கு பெயர்தான் அன்பு. நாம் அவர்களை பற்றி நல்ல விதமாக எண்ணும் தோறும் இந்த அன்பு என்பது ஒரு ரியாக்ஷனாக நமக்குள் ஏற்படுகிறது. அன்பு என்பது இப்படி தற்காலிகமாக வந்து செல்லும் ஒரு ரியாக்ஷன் மட்டுமே. அது நிரந்தரமான ஒரு அமைப்பு அல்ல. நம்மை எதிரியாக எண்ணிக்கொள்பவர் நம்மை பற்றி எப்படி வேண்டுமானாலும் எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் அவர் நலமாக இருக்க வேண்டும் என்றும் அவருக்கு நாம் நல்லவைகளே செய்ய வேண்டும் என்றும் நாம் நாமாகவே எண்ணிக்கொள்வோமேயானால் நம்மை அறியாமலேயே நமக்கு அவர் மீது அன்பு ஏற்பட்டுவிடும். இந்நிலையில் அவர் நம் மீது எத்தனை ஏவல் செய்தாலும் அவற்றால் நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு மரத்தை நோக்கி ஒரு கல்லை எறிந்தால் அந்த கல் அந்த மரத்தை சேதப்படுத்துகிறது. ஒருவேளை உங்கள் குறி தவறிவிட்டால் உங்கள் கல் அந்த மரத்தை தாக்காது. அது எதையுமே தாக்காமல் பலமிழந்து போய்விடும். ஆனால் அந்த ஏவல் மற்றும் பில்லி சூனியத்தின் கதையே வேறு. ஒருவர் உங்களுக்கு எதிராக இத்தகைய ஏவல்களில் ஈடுபடுவதாக வைத்துக் கொள்வோம். நீங்கள் அவர் மீது அன்பு செலுத்தும் பட்சத்தில் அந்த ஏவல் உங்களை தாக்காது. அதன் பிறகு அந்த ஏவல் என்ன ஆகும்? வீசிய கல் பலமிழந்து விழுந்ததைப் போல ஆகிவிடுமா? அப்படி ஆகாது. பிறகு அது என்ன ஆகும்? அப்படியே அது சுற்றி வந்து அது எங்கிருந்து புறப்பட்டதோ அங்கேயே வந்து சேர்ந்துவிடும். அது மட்டுமல்ல, அவர் என்ன தீங்கினை ஏற்படுத்துவதற்காக ஏவினாரோ அந்த தீங்கினை ஏவல் செய்து அவருக்கே ஏற்படுத்திவிடும். நாம் ஒரு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வதாக வைத்துக் கொள்வோம். அங்கு என்னவெல்லாம் நிகழ்கின்றன?
இறைவனுக்கு பூஜைகள் நடைபெறுகின்றன. நீங்களும் பூஜையில் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டு உங்களுக்கு வேண்டியவைகளை பிரார்த்திக்கிறீர்கள். அந்நிலையில் என்ன நிகழ்கிறது? இறைவன் உங்கள் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அருள் புரிகிறாரா? இறைவன் மற்றும் பூஜைகள் அனைத்தும் வெறும் கண்ணாடி மட்டுமே. உங்கள் அடிமனம் மற்றும் ஆழ்மனதினுள் புதைந்து கிடக்கும் உங்களது சக்திகளை அந்த கண்ணாடியில் பிரதிபலித்து உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுக்கின்றன. அனைத்து சக்திகளும் உங்களிடமிருந்தே புறப்படுகின்றன. நீங்கள் அனுமதி கொடுத்தால் மட்டுமே தெய்வீக சக்திகளும் பலம் பெறும், தீய சக்திகளும் பலம் பெறும். நல்லவற்றையே எண்ணுங்கள், நல்லவையே நிகழ்ந்திடும்.